உலகத்தில் உள்ளவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். பாருங்க பாருங்க, உங்களுக்குள்ள இருக்கிறவர் எவ்வளவு பெரியவர் பாருங்க. யோபுவே, உன் பிரச்சனையை குறிச்சு நான் பேச வரல. யோபுவே, உன் பிரச்சனை குறிச்சு நான் பேச வரல. ஆனா தேவன் தன்னை வெளிப்படுத்த விரும்புகிறார். அவர் தன்னை வெளிப்படுத்தினா, அவர் எழுந்தருளினா, அவர் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்தருளினா சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள். அவர் எழும்பணும், அவர் எழும்பணும். அவரை காண்பித்தா போதும். இன்னைக்கு ரெவலேஷன் ஆண்டவர் உங்க மேல இறங்க பண்றார். நிறைய பேருக்கு அந்த ரெவலேஷன், ஸ்பிரிட் ஆஃப் ரெவலேஷன் இல்ல. இன்னைக்கு ஆண்டவர் உங்க உச்சந்தலையின் மேல ஒரு அனாயிண்டிங்கை கொடுக்கிறார். இனி நீங்க பைபிளை திறக்கும் போது அந்த பைபிள் உங்களுக்கு போர் அடிக்காது. இனி நீங்க பைபிளை திறந்தா அதை மூடி வைக்க மணி நேரங்கள் ஆக போகுது. இனி வேதம் உங்களுக்கு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்காது. இனி வேதத்தை திறக்கும் போது கர்த்தர் அங்காங்க ஆங்காங்கே இருந்து உங்களோடு பேச ஆரம்பிப்பாரு. இனி ஜெப அறை நீங்க கஷ்டப்பட்டு உள்ள போக மாட்டீங்க. இனி ஓடி போவீங்க.